அப்படியே இஸ்ரவேலராகிய அநேகம் ஆயிரங்களில் ஒவ்வொரு கோத்திரத்தில் ஆயிரம் ஆயிரம் பேராக பன்னீராயிரம் பேர் யுத்த சன்னத்தராய் நிறுத்தப்பட்டார்கள் மூசி அவர்களையும் ஆசாரியனாகிய ஆகிய இளையாசாரின் குமாரன் பினகாசையும் யுத்தத்திற்கு அனுப்புகையில் அவன் கையிலே பரிசுத்த தட்டு முட்டுகளையும் தொனிக்கும் பூரிகைகளையும் கொடுத்து அனுப்பினான் கர்த்தர் மோசைக்கு கட்டளையிட்டபடியே அவர்கள் மீதியானியருடன் யுத்தம் பண்ணி புருஷர்கள் யாவரையும் கொன்று போட்டார்கள் அவர்களை கொன்று போட்டதும் அன்றி மீதியானியரின் ஐந்து ராஜாக்கள் ஆகிய ஏவி ரே கேம் சூர் ஊர் ரேபா என்பவர்களையும் கொன்று போட்டார்கள் பேயூரின் குமாரன் ஆகிய பிழையாமையும் பட்டயத்தினாலே கொன்று போட்டார்கள் அன்றியும் இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியரின் ஸ்திரீகளையும் குழந்தைகளையும் சிறைப்பிடித்து அவர்களுடைய மிருக ஜீவன்கள் ஆடு மாடுகள் யாவையும் மற்ற ஆஸ்திகள் யாவையும் கொள்ளையிட்டு அவர்கள் குடியிருந்த ஊர்கள் கோட்டைகள் யாவையும் அக்கினியால் சுட்டெரித்து தாங்கள் கொள்ளையிட்ட பொருளையும் தாங்கள் பிடித்த நரஜீவன் மிருக ஜீவன் அனைத்தையும் சேர்த்து சிறைபிடிக்கப்பட்ட மனிதரையும் மிருகங்களையும் கொள்ளையிட்ட பொருட்களையும் எரிகோவின் அருகேயுள்ள யோர்தானுக்கு இக்கரையில் மூபாவின் சமனான உள்ள பாளையத்தில் இருந்த மோசையின் இடத்துக்கும்

பேயூரின் சங்கதியிலே பிளையாமின் ஆலோசனையினால் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தருக்கு விரோதமாய் துரோகம் பண்ண காரணமாய் இருந்தவர்கள் இவர்கள் தானே அதனால் கர்த்தரின் சபையிலே பாதையும் நேரிட்டது ஆகையால் குழந்தைகளில் எல்லா ஆண் பிள்ளைகளையும் புருஷம் யோகத்தை அறிந்த எல்லா ஸ்திரீகளையும் கொன்று போடுங்கள் ஸ்திரீகளில் புருஷம் யோகத்தை அறியாத எல்லா பெண் பிள்ளைகளையும் உங்களுக்காக உயிரோடி வையுங்கள் பின்பு நீங்கள் ஏழு நாள் பாளையத்திற்கு புறம்பே தங்குங்கள் நரஜீவனை கொன்றவர்களும் வெட்டுண்டவர்களை தொட்டவர்களும் ஆகிய நீங்கள் யாவரும் மூன்றாம் நாளிலும் ஏழாம் நாளிலும் உங்களையும் உங்களால் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களையும் சுத்திகரித்து அந்தபடியே எல்லா வஸ்திரத்தையும் தோளால் செய்த கருவிகளையும் வெள்ளாட்டு மயிரினால் நெய்தவைகளையும் மரச்சாமான்களையும் சுத்திகரிக்க கடுவீர்கள் என்றான் ஆசாரியன் ஆகிய இளையாசாரும் யுத்தத்திற்கு போய் வந்த படை நோக்கி கர்த்தர் மோசிக்கு கட்டளையிட்ட விதி பிரமாணம் என்னவென்றால் அக்கினிக்கு நிற்கத்தக்கவைகள் ஆகிய பொன் வெள்ளி வெண்கலம் இரும்பு தகரம் ஈயம் ஆகிய இவைகளும் அவைகளை அக்கினியிலே தீட்டு கழிக்கும் அக்கினிக்கு நிற்கத்தகாதவைகளையெல்லாம் தண்ணீரினால் சுத்தம் பண்ண கடவீர்கள் ஏழாம் நாளில் உங்கள் வஸ்திரங்களை துவக்க வேண்டும் அப்பொழுது இருப்பீர்கள் பின்பு நீங்கள் பாளையத்திற்குள் வரலாம் என்றான் கர்த்தர் மோசையை நோக்கி பிடித்து கொண்டு வரப்பட்ட மனிதரையும் மிருகங்களையும் சபை அனைத்திற்கும் கொடுங்கள் மேலும் யுத்தத்திற்கு போன படை வீரரிடத்தில் கர்த்தருக்காக மனிதரிலும் மாடுகளிலும் கழுதைகளிலும் ஆடுகளிலும் ஐநூற்றிற்கு ஒரு பிராணி வீதமாக பகுதி வாங்கி அவர்களுடைய பாதி பங்கில் எடுத்து

ஆறு லட்சத்து எழுபத்தி எழுபத்திரம் மாடுகளும் அறுபத்தோராயிரம் கழுதைகளும் மீதியாயிருந்தது யுத்தம் செய்ய போனவர்களுக்கு கிடைத்த பாதி பங்கின் தொகையாவது ஆடுகள் மூன்று லட்சத்து முப்பத்தேழாயிரத்து ஐநூறு இந்த ஆடுகளிலே கத்தருக்கு பகுதியாக வந்தது அறுநூற்று எழுபத்தைந்து மாடுகள் முப்பத்தாறாயிரம் அவைகளில் கர்த்தருக்கு பகுதியாக வந்தது எழுபத்தி இரண்டு கழுதைகள் முப்பதினாயிரத்து ஐநூறு அவைகளில் கர்த்தருக்கு பகுதியாக வந்தது அறுபத்தொன்று நரஜீவன்கள் பதினாறாயிரம் பேர் அவர்களில் கர்த்தருக்கு பகுதியாக வந்தவர்கள் முப்பத்தி இரண்டு பேர் கர்த்தருக்கு ஏறெடுத்து படிக்கும் அந்த பகுதியை மோசி கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே ஆசாரியனாகிய இளையாசாரிடத்தில் கொடுத்தான் யுத்தம் பண்ணின பேர்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் மோசே பாதி பாதியாக பங்கிட்டதின்படியே சபையாருக்கு வந்த பாதி பங்காவது ஆடுகளில் மூன்று லட்சத்து முப்பத்தேழாயிரத்து ஐநூறு மாடுகளில் முப்பத்தாறாயிரம் கழுதிகளில் முப்பதி நாயிரத்து ஐநூறு நரஜீவன்களில் பதினாயிரம் பேருமே இஸ்ரவேல் புத்திரரின் பாதி பங்குக்கு வந்த இந்த நரஜீவன்களிலும் மிருகங்களிலும் ஐம்பதுக்கு ஒன்று வீதமாக எடுத்து அவைகளை கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே கர்த்தருடைய வாசஸ்தலத்தின் காவலை காக்கிற லேவியருக்கு கொடுத்தான் பின்பு ஆயிரம் பேருக்கு தலைவரும் நூறு பேருக்கு தலைவருமான சீனாபதிகள் மோசியின் இடத்தில் வந்து உமது ஊழியக்காரராகிய நாங்கள் எங்கள் கையின் இருக்கிற யுத்த மனிதரை தொகை பார்த்தோம் அவர்களுக்குள்ளே ஒரு ஆளும் குறையவில்லை ஆகையால் கர்த்தருடைய சந்நிதியில் எங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யும் பொருட்டு எங்களுக்கு கிடைத்த பொற்பணிகள் ஆகிய பாதரசங்களையும் அஸ்த கடகங்களையும் மோதிரங்களையும் காதணிகளையும் காப்புகளையும் கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தோம் என்றார்கள் அப்பொழுது மோசையும் ஆசாரியனாகிய எலியாசாரும் சாரும் சகலவித வேலைப்பாடான பணிதிகளான அந்த பொன்னாபரணங்களை அவர்களிடத்தில் வாங்கினார்கள் இப்படி ஆயிரம் பேருக்கு தலைவரானவர்களாலும் நூறு பேருக்கு தலைவரானவர்களாலும் ஏறெடுத்து படிக்கும் காணிக்கையாக செலுத்தப்பட்ட எழுநூற்று யுத்தத்திற்கு போன மனிதர் ஒவ்வொருவரும் தங்கள் தங்களுக்காக கொள்ளையிட்டிருந்தார்கள் அந்த பொன்னை மோசியும் ஆசாரியனாகிய இறையாசாரும் ஆயிரம் பேருக்கு தலைவரானவர்களின் கையிலும் நூறு பேருக்கு தலைவரானவர்களின் கையிலும் வாங்கி இஸ்ரோவில் புத்திரருக்கு ஞாபக குறியாக ஆசரிப்பு கூடாரத்திலே கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு வந்து வைத்தார்கள்